நம்ம உணர்ச்சிகளை நாம கட்டுப்படுத்தியே ஆகணும். இல்லைனா பல மோசமான விளைவுகளை சந்திக்க கூடும். அதே மாதிரி நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வரும். அதை பத்தின சுவாரஸ்யமான கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. தன்னோட வாழ்நாள் முழுவதுமே தியானத்திலையும் தன்கிட்ட உதவின்னு வரவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ள ஒரு துறவி. இவரும் அந்த காட்டுல இருக்கக்கூடிய சிறிய குகைக்குள்ள வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் தியானத்துல இருந்தபோது ஒரு சின்ன எலி அவர் மடி மேல வந்து விழுது. அந்த எலிக்கு கை கால்கள்ல காயம் பட்டிருக்கு. அதை கவனிச்ச துறவி அந்த எலிய பார்த்து பரிதாபப்படுறாரு. எலியே, உனக்கு என்ன ஆயிற்று? உன் உடம்பில் ஏன் இத்தனை காயங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த எலி பயத்தோடவே, துறவியே, என்னை ஒரு காகம் துரத்திட்டு வந்துச்சு. அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்தனா இங்க வந்து விழுந்துட்டேன். நீங்க தான் அந்த காக்கா கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி தன் வாழ்க்கைக்காக முறையிடுது. இந்த துறவிதான் இரக்க குணமுள்ள ஒரு மனிதராச்சே. உடனே அந்த எலியை பார்த்து, சிறு எலியே, இப்போது நான் உன்னை காப்பாற்றலாம். ஆனால் எப்போதும் என்னால் அதை செய்ய முடியாதல்லவா? நான் இல்லாத சமயத்தில் அந்த காகம் உன்னை துரத்தி கொண்டு வந்தால் நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? வேண்டுமென்றால் ஒன்று செய்யலாம். உனக்கு சம்மதம் என்றால் இப்போதே உன்னை பூனையாக மாற்றி விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த துறவி கேட்டதும் எலி ரொம்ப சந்தோஷத்தோட, துறவியே, இப்போவே என்ன பூனையா மாத்திருங்க. நான் பூனையா மாறுறதுல எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொன்னதும் துறவி தன்னோட சக்திகளை பயன்படுத்தி அந்த சின்னோண்டு எலிய ஒரு பூனையா மாத்திடுறாரு. இப்போ அந்த பூனை ரொம்ப சந்தோஷத்தோட அந்த காட்டையே வலம் வர ஆரம்பிக்குது. அப்பதான் ஒரு நாள் ஒரு காட்டு நாய் இந்த பூனையை பார்த்து துரத்திக்கிட்டு வருது. இந்த பூனையோ உயிருக்கு பயந்து அந்த துறவி கிட்டேயே வந்து உதவி கேக்குது. அந்த பூனையை பார்த்து பரிதாபப்பட்ட துறவி அந்த பூனையை பார்த்து, பூனையே, அந்த நாயால் உனக்கு ஆபத்து ஏற்படலாம், வேண்டுமென்றால் உன்னை நாயாக மாற்றி விடவா அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த பூனையும் சந்தோஷத்தோட ஒத்துக்குது. அந்த துறவியும் தன்னோட சக்திகளை பயன்படுத்தி அந்த பூனைய ஒரு நாயா மாத்திடுறாரு. இப்போ அந்த நாய் தைரியமா அந்த காட்டையே சுத்தி சுத்தி வருது. தன்னை விட சிறிய மிருகங்களை துரத்துறதும் அதை வேட்டையாடுறதுமா அதோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் ஒரு சிங்கம் ஒண்ணு இந்த நாயை துரத்திக்கிட்டு வந்தது. இந்த நாயோ பயந்து போய் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக மறுபடியும் அந்த துறவிக்கிட்டேயே வந்து உதவி கேக்குது. துறவியே, என்ன பூனையாவும் நாயாவும் மாத்துனீங்க, ஆனாலும் இந்த காட்டுக்குள்ள என்னால சுதந்திரமா திரியவே முடியல. இந்த காட்டுக்கே சொந்தமான சிங்கம் என்ன துரத்திக்கிட்டு வருது, பேசாம என்ன ஒரு சிங்கமா மாத்திடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டதும் துறவியும் அந்த நாயை ஒரு சிங்கமா மாத்திடுறாரு. இப்போ அந்த சிங்கம் பலத்த கர்ஜனையோடு அந்த காட்டையே சுத்தி சுத்தி வந்தது. எல்லா மிருகங்களும் தன்னை பார்த்து பயந்து ஓடுறத ரசிக்க ஆரம்பிச்சது. எந்தவித பயமும் இல்லாம அந்த காட்டையே வலம் வர ஆரம்பிச்சது. அன்னைக்குன்னு பார்த்து அந்த காட்டுக்குள்ள சில வேடர்கள் கையில துப்பாக்கிகளை வச்சுக்கிட்டு அந்த காட்டுல இருக்க மிருகங்களை வேட்டையாடிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு வேடன் இந்த சிங்கத்தை குறி வச்சு சுட ஆரம்பிச்சான். இந்த சிங்கமும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அந்த துறவியை தேடி ஓடி வந்துச்சு.
அதை பார்த்த துறவி சிங்கத்துக்கிட்ட நடந்த விஷயம் என்னன்னு கேட்க அந்த சிங்கமும் சில மனிதர்கள் கையில துப்பாக்கியோட தன்னை துரத்திட்டு வர விஷயத்தையும் சொல்லுது. இப்போ அந்த துறவி தன்னோட முழு சக்திகளையும் பயன்படுத்தி அந்த சிங்கத்தை ஒரு ஆண்மகனா மாத்துறாரு. சின்னோண்டு எலியா இருந்து ஒரு மனித உருவத்தை அடைஞ்சதை நினைச்சு பூரிச்சு போகுது. தனக்கு ராமுங்கிற பேரையும் வச்சுக்கிட்டு அந்த காட்டு பக்கத்துல இருக்க கிராமத்துக்குள்ள போய் தன்னோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறான். சக மனிதர்களை பார்த்த அவன் தானும் ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழணும்னு ஆசைப்பட்டான். அப்பதான் இவன் ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறான். நாம திருமணம் செஞ்சுக்கிட்ட பிறகு எலியா இருந்துதான் இப்படி மனிதனா மாறி இருக்கோன்னு தன் மனைவிக்கு தெரிய வந்ததுன்னா தன்னை விட்டுட்டு போயிடுவாளேன்னு நினைச்சு பயப்பட ஆரம்பிச்சான். நாம எலியா இருந்துதான் இப்படி ஒரு ஆண்மகனா மாறி இருக்கோங்கிறது அந்த துறவியை தவிர வேற யாருக்கும் தெரியாது. ஒருவேளை அந்த துறவி நம்மளை பத்தின ரகசியத்தை இந்த ஊருக்குள்ள சொல்ல ஆரம்பிச்சுட்டா இங்க இருக்க எல்லாரும் நம்மளை பார்த்து கேலி செய்வாங்களே, நாம நினைச்ச மாதிரி நம்மால திருமணமும் செஞ்சுக்க முடியாது. அந்த துறவி இந்த உலகத்துல இருந்தாதான் நமக்கு பிரச்சனை, பேசாம அவரை கொலை செஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு யோசிச்சு அந்த துறவிய தேடி போறான். இவன் அந்த குகைக்குள்ள நுழையும் போதே இவனோட தவறான எண்ணங்களை பார்த்து துறவி கணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே தன்னோட சக்திகளை பயன்படுத்தி அவனை சின்ன எலியாவே மாத்திடுறாரு. அவனும் தன்னோட வாழ்க்கைய எங்க இருந்து ஆரம்பிச்சானோ அங்கேயே போயிட்டான். துறவி தன்னை ஏதாவது செஞ்சிருவாரோன்னு நினைச்சு பயந்து ஓடியே போயிடுச்சு. தனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கைய நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் இல்லாததால மனிதனா மாறியிருந்த ராமு மறுபடியும் பழையபடிக்கு எலியாவே மாறிடுச்சு. இப்படிதான் கடவுள் நமக்காக நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாரு. எதிர்பாராத நேரத்துல நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடிய பல விஷயங்களை நமக்கு கொடுப்பாரு. அதெல்லாம் நல்ல எண்ணங்களோடு அனுபவிக்காம கெட்ட எண்ணங்களோடு மத்தவங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற உணர்வுகளோடு நாம வாழ ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா கடவுள் நமக்காக கொடுத்த எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல இல்ல இல்ல ஒரு நொடியிலேயே எல்லாமே வந்தது தெரியாம காணா போயிடும். இததான் பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, எண்ணம் போல்தான் வாழ்க்கைன்னு. ஆமாங்க, நமக்குள்ள ஏற்படுற சின்ன ஒரு நெகட்டிவ் தாட்ஸா இருந்தாலும் சரி, அந்த தாட்ஸ் எமோஷன்ஸா கன்வெர்ட் ஆகும். நாம நம்மளோட எமோஷன்ஸை கட்டுப்படுத்தலைன்னா நமக்கு கிடைச்சிருக்க இந்த அற்புதமான வாழ்க்கைய நாமளே இழக்க நேரிடும். நம்ம லைஃப்ல ஒருத்தவங்க நமக்கு உதவி செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு பதிலுக்கு உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா நன்றி உணர்வோட இருக்கணும். அந்த கிராட்டிடியூட் நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வரும். சரி, உங்க லைஃப்ல இந்த சின்ன நன்றி உணர்வால நிறைய மேஜிக்ஸை கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? உங்க லைஃப்லயும் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத நிறைய மிராக்கல்ஸ் நடக்கணும் அப்படின்னா நம்மளோட இன்னொரு சேனல் புக் ரிவ்யூ வித் ஸ்டோரியில நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மறக்காம நீங்க இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா அந்த வீடியோவும் போய் செக் பண்ணுங்க. இந்த கிராட்டிடியூட்க்கும் கர்மாக்கும் என்னதான் சம்பந்தம் இருக்கு? சில சமயங்கள்ல நாம செய்யக்கூடிய கர்மாக்களால நம்ம வாழ்க்கையே மாறிடும். அதை பத்தின ஒரு குட்டி கதையையும் பார்த்துடலாம்.
ஒரு அடர்ந்த மலைப்பகுதியில ஒரு குருவும் சிஷ்யனும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த குரு தன்னோட தியானத்தால எதிர்காலத்துல நடக்க போற சில விஷயங்களையும் கணிப்பாரு. அப்படிதான் ஒரு முறை தியானத்துல இருந்தபோது தன்னோட சீடன் இன்னும் ஒரு வாரத்துல இறந்து போயிடுவாங்கிறது அவருக்கு தெரிய வந்தது. இந்த குருவுக்கு நல்லாவே தெரியும், பிறப்புன்னு இருந்தா இறப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும்னு. ஆனா இந்த சிறு வயதுலயே தன்னோட சிஷ்யன் இறந்து போக போறான் அப்படிங்கறத நினைச்சு அந்த குரு ரொம்பவும் கவலையோட இருந்தாரு. அவன் தன்னோட கடைசி காலத்திலேயாவது தன் குடும்பத்தோட இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. உடனே தன் சிஷ்யனை கூப்பிட்டு, சிஷ்யனே, ஒரு வார காலம் உனக்கு விடுமுறை அளிக்கலாம் என எண்ணுகிறேன். நீ வேண்டுமானால் ஒன்று செய். இந்த ஒரு வாரம் உன் வீட்டிற்கு சென்று உன் தாய் தந்தையரோடு இருந்து விட்டு வா. நினைவில் வைத்துக்கொள், ஏழு நாட்கள் தான் உனக்கு விடுமுறை. எட்டாவது நாள் நீ இங்கே வந்து விட வேண்டும் அப்படின்னு அந்த குரு சொன்னதை கேட்டு சிஷ்யனும், குருவே, எனக்கும் என் தாய் தந்தையரின் நினைவுகள் அவ்வப்போது வந்து போகிறது. இதை பற்றி எப்படி தங்களிடம் கூறலாம் என யோசித்தேன். ஆனால் இப்போது நீங்களே என் மனதை புரிந்து கொண்டு எனக்கு ஒரு வார காலம் விடுமுறை கொடுத்திருக்கிறீர்கள். எனக்கு மிகவும் உற்சாகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன் குரு கிட்ட இருந்து விடை பெற்று அங்க இருந்து கிளம்புறான். இந்த குருவும் சிஷ்யனும் தான் ஒரு அடர்ந்த மலைப்பகுதியில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த சிஷ்யனோட வீடோ மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துல இருக்கு. இவனோ அந்த அடர்ந்த காட்டு பகுதிகளை கடந்து தான் தன் வீட்டுக்கு வரணும். அப்படி வர வழியில தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு நதிக்கரை ஓரமா போறான். அப்போ அந்த நதிக்கரை ஓரமா ஒரு எறும்பு புற்று இருக்கிறத பாக்குறான். பல ஆயிரம் எறும்புகள் வரிசையா தன்னோட உணவுகளை சேகரிச்சுக்கிட்டு அந்த புற்றுக்குள்ள போறத பாக்குறான். கொஞ்ச நேரம் அந்த எறும்புகளுடைய அணிவரிசைகளை ஆர்வத்தோடும் மகிழ்ச்சியோடவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த சமயம் பார்த்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த ஆத்து நீரும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஒருவேளை இந்த ஆற்று நீர் அதிகரித்தால் இந்த எறும்பு புற்று தண்ணீரில் மூழ்கி விடுமே, இத்தனை எறும்புகளையும் நாம் காப்பாற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு யோசிச்சபடியே அங்கிருந்து சிறு சிறு குச்சிகளையும் சின்ன சின்ன கூழாங்கற்களையும் எடுத்து அந்த எறும்பு புற்றை சுத்தி ஒரு அணை போல கட்ட ஆரம்பிக்கிறான். அந்த ஆத்து தண்ணீர் அதிகரிச்சாலும் வேற திசை பக்கமா போற மாதிரி சில குச்சிகளை கொண்டு அணை மாதிரி கட்டுறான். அவன் நினைச்ச மாதிரியே அந்த ஆத்து தண்ணீரும் அதிகரிக்குது. ஆனா அவன் குச்சிகளை கொண்டு கட்டிய அணையால அந்த ஆத்து தண்ணீர் வேற ஒரு திசை பக்கமா போகுது. அதை பார்த்து சந்தோஷத்தோட அவன் அங்கிருந்து தன்னோட வீட்டை நோக்கி கிளம்புறான். அந்த ஏழு நாட்களும் தன் பெற்றோர்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கான். எட்டாவது நாள் தன் வீட்டுல இருந்து கிளம்பி குரு இருக்கிற மலை பிரதேசத்துக்கு வரான். குருவோ தன் சிஷ்யனோட உயிர் பிரிஞ்சிருக்கும் அப்படிங்கறத நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட உக்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் தன் சிஷ்யன் தன்னை தேடி வந்ததை பார்த்த குருவுக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. தன் சிஷ்யனை அள்ளி அணைச்சபடி அவன் தன் வீட்டுக்கு போன வழியில நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் இந்த குருவுக்கும் ஒரு விஷயம் புரியுது.
எத்தனையோ ஆயிரம் உயிர்களை காப்பாத்தியதால அவனோட கெட்ட கர்மாக்களும் அவனை விட்டு நீங்கிடுச்சுன்னு. நம்ம வாழ்க்கையிலையும் நாமளே எதிர்பார்க்காத நேரத்துல நமக்கு சில சிக்கல்களும் கஷ்டங்களும் வந்திருக்கும். சில சங்கடங்கள் தீர்க்கிற மாதிரி இருந்தாலும் சில கஷ்டங்களை நாம சந்திச்சு தான் ஆகணும். இந்த மாதிரி நமக்குன்னு எழுதியிருக்க சில கெட்ட கர்மாக்களையும் நாம செய்யக்கூடிய நல்ல செயல்களால தடுக்கலாம். இந்த கதையில வந்த சீடன் எத்தனையோ ஆயிரம் உயிர்களை காப்பாத்திருக்கான். நாம நினைக்கலாம் அது வெறும் சிறிய எறும்பு தானேன்னு. ஆனா கடவுளோட படைப்புல எல்லாமே ஜீவராசிகள் தான். அந்த கணக்குப்படி பார்த்தா நாம ஒரு சிறு ஈ எறும்புக்கு கூட செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில பல நன்மைகளை கொண்டுட்டு வரும். அதுக்கு உதாரணமா தான் நாம இன்னைக்கு இந்த கதையை பார்த்திருக்கோம். கண்டிப்பா இந்த இரண்டு கதைகளும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.